ஒரு சில பேர் வந்து பொண்ணுங்களே சொல்லுவாங்க, நாங்கள் வந்து லெஸ்பியன், எங்கள் ஷோ பார்க்கணுன்னா இவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த உங்கள் ஹோட்டல் ரூமுக்கு வரோம். நூன் பார்ட்டின்றது ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி பொண்ணுங்களை வச்சு தான் ட்ராப் பண்ணுவாங்க. இதில் விமன் வீக்னஸ் தான் வந்து நிறைய பேருக்கு வந்து இங்கே ட்ராப் அதிகமாகும். பொண்ணை விட்டு பேச வைக்கிறது, செடியூஸ் பண்ண ட்ரை பண்ண வைக்கிறது, இப்படி தான் நிறைய நடக்குது. அவங்களுக்கு தேவை வந்து டார்கெட் ஆடியன்ஸ், இவன் செலவு பண்ணுவான்றது தெரியணும். எல்லா டேட்டிங் ஆப்லையும் நம்ம சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸை நம்ம ஆட் பண்ணியிருப்போம் ஃபார் வெரிஃபிகேஷன். பார்ப்பாங்க, ஓகே இவன் செலவு பண்ணுவான்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ரெஸ்டோ பாருக்கு கூப்பிடுவாங்க. பொண்ணுங்க ஏமாத்துறாங்கன்றத விட அந்த ரெஸ்டோ பார் ஓனர் இவங்க தான் ஏமாத்துவாங்க. இவங்களை ஹையர் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஆப்வியஸாக பொண்ணுங்க வந்தால் பசங்க வந்துடுவாங்க டார்கெட்டு. அவங்கள வச்சு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஸ்கேம். பார்க்கு வந்து நைட் வந்து ஒரு சாட்டர்டே நைட்டோ இல்லை சண்டே நைட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு பேரை சண்டை போட்டுப்பாங்க குறைஞ்சது. ஸோ அங்கே வந்து வேற மாதிரி ஒரு ப்ராஸ்டிடியூஷன் டைப்பும் அங்கே நடக்குதுன்ற மாதிரி சொல்ல பொண்ணுங்க வந்து பசங்களை வந்து கூப்பிட்டு போவாங்க ரூமுக்கு ட்ராப் பண்ணி பெருசாக. வர பசங்க நிறைய பேர் வந்து மிஸ் ஆகிருக்காங்க கொஞ்ச நாள். அவங்க வயசுக்கு தாண்டவங்களை தாண்டி பழகுவாங்க. அவங்கள ஏமாத்துறது, உள்ளே வரவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் தேவை, பொண்ணுங்களை வச்சு பேச வைப்பாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, அங்கே வரவங்களை யாராவது ஸ்பெண்ட் பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்களான்னு பார்த்து ட்ராப் பண்ணுறதெல்லாம் நடக்குது. இது இன்னைக்கு ஒரு வந்து ஒரு ஷோ பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. பொண்ணுங்களை வச்சு இங்கே சேல் அதிகமாக பண்ணணும். அது வந்து ஓப்பனாக இப்போ வந்து இப்போ பப்லேயே ரிப்பீட்டடாக ஒருத்தவங்களை கூப்பிட்டு வரும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பிஸ்னஸ் கொடுக்க. இவங்க விமனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது இப்படி தான். ஃப்ரீ ஷோட்டர்ஸ் கொடுத்து அவங்கள க்ரௌடை கூப்பிடுறது, காலேஜ் பொண்ணுங்க வர்றது. ஸோ பாருக்கு ரெகுலராகவே ஒரு சில பொண்ணுங்கள்லாம் விட்டுரு, ஒரு சில பாரில் ரெகுலராக விட்டுருவாங்க. இவங்களோட ஒர்க் இதுதான், இவங்களால நம்மளுக்கு பிஸ்னஸ் ஆகும்னு தெரிஞ்ச பார் மேனேஜர்ஸை பர்சனலாக விட்டுறாங்க. ப்ரோ நிறைய ஈவெண்ட் மேலே கேஸே இருக்குது ப்ரோ. அது மாதிரி நிறைய பேர் மானிட்டரே பண்ணிட்டு இருக்காங்க ஈவெண்டர்ஸ் மேலே. ப்ரோ ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பக்கத்தில் உட்காந்து குடிச்சா மட்டும் போதும் பொண்ணுங்க காசு கொடுத்து குடிக்க வைப்பான். ஸோ இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்லேருந்து இந்த மாடல்ஸ் இன்வைட் பண்ணிடுவாங்க ஸ்பெஷல் கெஸ்ட்டாலாம். ஸோ அவங்க வந்து ஈவெண்ட்டர்ஸ் இன்வைட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஈவெண்ட்டை சொல்லுவாங்க, இவங்களாம் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டு பார்த்துக்கோங்கன்னு. அவங்க போய் அவங்களோட உட்காந்து பேசிட்டா இவங்க இன்னும் extra costly and expensive drink வாங்குவாங்க. இப்படி சொல்ல போனால் கல்ச்சரல் வைஸ் நம்ம பார்த்தா சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் சின்ன பொண்ணுங்களாம் வந்து பணத்துக்காக எங்கேயோ போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் என்னன்னா அவங்களுக்கு அந்த பார்ல உள்ள ட்ரிங்க், அந்த ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைலுக்காக மாரல் வேல்யூஸ் இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து கில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நார்மல் ரெஸ்டோ பாருக்கும் இந்த பார்ட்டி டைம்னு பார்த்தீங்கன்னா அந்த சேர் எல்லாம் எடுத்துடுவாங்க, டிஜே டான்ஸ் ஃப்ளோர் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு கான்செப்டில் தீம் மியூசிக் இது மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்காது. இது ஒரு கிளாமரான ஒரு வேர்ல்டாக இருக்குது, அட்ராக்ட் பண்ணிடும். நம்ம போகிறோம், குடிக்கிறோம், வைப் பண்ணுறோம். நீங்கள் மூவிலே பார்த்தீங்கன்னாலும் வந்து அது வந்து ஒரு க்ளோரிஃபை பண்ணி தான் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு அந்த டான்ஸ் ஆடுறது வந்து ஒரு வைப் அப்படின்ற மாதிரி.
இப்போ மெயினாக வந்து மியூசிக் டிஜே வைப்பாங்க, லைவ் மியூசிக் வைப்போம், வேறு ஏதாவது ஒரு கிஃப்ட் அது மாதிரி ஏதாவது வைப்போம். இப்போ பப் சைட்லேருந்து என்ன ஆஃபர் பண்ணாங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷூட்டர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா பொண்ணுங்க க்ரௌட் அதிகமாக இருந்த போது தான் பார்க்க நல்லாயிருக்கும், நிறைய மேல் க்ரௌட் வரும். மேல் ஜென்ஸ் தான் வந்து அவங்களுக்கு பில் பண்ணுவாங்க. இல்லை அன்லிமிட்டட்னு போடுவாங்க. அது அந்த க்ரௌட் அவங்க பிஸ்னஸை பொறுத்து அவங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் இருக்கும். கப்பல் என்ட்ரினா ஃப்ரீ கொடுத்துருவாங்க. பொண்ணுங்களுக்கு எப்போவுமே வாக்கின் ஃப்ரீ ஃப்ரீ ஷூட்டர்ஸ் இருக்கும். பசங்க ஸ்டாகாக வரவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, சிங்கிளாக வரவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆமாம், ஏமாத்தணும் இல்லை, பசங்கள்ட்ட இருந்து காசு வாங்கணும். ஆமாம், பில் ஆகணும், அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆகணும்ல. இப்போ ஈவெண்ட் பண்ணுறாங்கன்னா எப்படின்னா, நம்மளுக்கு ஹோட்டலில் வந்து இந்த வென்யூ நாங்கள் கேட்டுப்போம். நாங்கள் வந்து வீக்லி வந்து ஒரு டூ டேஸ் பண்ணுறோம், நைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீக்கெண்ட் வந்து சாட்டர்டே சண்டே பண்ணுறோம். ஸோ நைட் ஒரு செவன் ஓ கிளாக் ஆரம்பிக்க டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் போகும். இப்போ நிறைய பப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் மேலே ரன் பண்ண முடியாது. எஃப்எல் த்ரீ லைசன்ஸ் உள்ளவங்க டுவெல் ஓ கிளாக் மேலே பண்ணலாம். அது வந்து இப்போ ஸ்டார் ஹோட்டல்ஸ் உள்ளவங்க வந்து லைக் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ரன் பண்ணுறது வந்து இன்டர்நேஷ்னல் கெஸ்ட்டுக்கு மட்டும் தான், பப்பாக அவங்க ரன் பண்ண முடியாது. பட் ஆனால் இங்கே சென்னையில் வந்து நம்மளுக்கு two o'clock three o'clock வரைக்கும் நிறைய இடத்துல பார்ட்டி நடந்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்ச நாள் அது கண்ட்ரோலில் இருக்குது. தென் நூன் பார்ட்டி அப்படின்னு நம்ம சென்னையில் ஒரு ட்ரெண்ட் இருக்குது. காலேஜ் படிக்கிற பசங்களாம் அந்த நூன் டைமுக்கு வந்துடுறாங்க. அதுவும் இப்போ ச செவ்வாய்க்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் டு டுவெல்னு ஒரு கான்செப்ட் வச்சுறாங்க. டுவெல் ஓ கிளாக் மதியானம் ஸ்டார்ட் பண்ணி நைட் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் போகும். ஸோ அதுக்கு ஒரே என்ட்ரி சார்ஜ் மட்டும் பே பண்ணிட்டா போதுன்ற மாதிரி அந்த பசங்களாம் வந்து இப்போ வெளியில் போகிறதுக்கு இங்கே வந்துடலாம் அப்படின்னு இங்கே வந்துடுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஆதார் ஏஜ் வெரிஃபிகேஷன் கேட்கும்போது அதை ஃபோனில் எடிட் பண்ணி வச்சுக்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த்தை மட்டும், ஒரிஜினல் ஆதாரம் அது இருக்காது. ஸோ டுவெண்ட்டி ஒன்று கீழே உள்ளவங்க தான் நிறைய பேர் இப்போ பப்பில் மதியானம் நூன் பார்ட்டியில் சென்னையில் இருக்காங்க அதிகமாக. நிறைய பப்பில் வந்து செக் பண்ணியிருக்காங்க, போலீஸும் வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணும்போது அந்த ஐடி ப்ரூஃபில் வந்து டிஓபி மட்டும் அந்த மாற்றிருப்பாங்க, மாற்றி வச்சுருப்பாங்க. ஸோ யாரும் வந்து ஆதார் ஒரிஜினல் ஏன்னு நம்ம ஸ்கேன் பண்ணி இல்லை அதை செக் பண்ணவும் முடியாது. நிறைய இடத்துல வந்து நூன் பார்ட்டி நடத்துகிற பசங்களே வந்து காலேஜ் பசங்க இருக்காங்க. இல்லை இப்போ ஈவெண்ட்டர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த போஸ்டர் டிசைன் பண்ணுறது, ஒரு டிஜே கொண்டு வர்றது, பவுன்சருக்கு பேமெண்ட் பண்ணுறது மட்டும் தான். இப்போ பப்ல வந்து இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுன்னா இவங்களுக்கு ஒரு சின்ன ஷேர் கொடுப்பாங்க, டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஷேர் கொடுப்பாங்க. ஸோ மற்றபடி எல்லாமே ஹோட்டலோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இவங்க அந்த க்ரௌடை கொண்டு வரது, அந்த நேரத்துக்கு அந்த பிஸ்னஸை பார்த்துக்கிறது தான் இவங்களோட வேலை. ஈவெண்ட்டுக்குள்ளே வந்து அந்த லைக் யார் டிஜே கொண்டு வராங்க, இல்லை இப்போ லைவ் மியூசிக்னா யார் சிங்கர் கொண்டு வராங்க, இது மட்டும் தான் பவுன்சர் கவர் ஆகும், வேறு எதுவும் ஆகாது. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த நூனில் நடக்கிற பார்ட்டி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லைனா தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. நைட் வந்து ஆவரேஜாக ரொம்ப குறைஞ்ச மாதிரி சொல்லணும்னா two thousand to three thousand ஸ்டாகுக்கு charge பண்ணுவாங்க. என்ட்ரி உங்களுக்கு அவ்வளோதான் சார்ஜ் பண்ணுவாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது அதிகமாக இருக்கும். நூன் வரவங்களாம் வந்து மோஸ்ட்லி இந்த காலேஜ் பசங்க அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வருவாங்க.
ஒரு பகல் நேரத்தில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நூன் வந்து ஒரு two to five o'clock அது மாதிரி தான் உங்களுக்கு அது பீக்காக இருக்கும். ஸோ அங்கே வரவங்கலாம் செலவு பண்ண மாட்டாங்க. நூன் வந்து ஒரு ஷோ பிஸ்னஸ் மாதிரி அவங்களுக்கு, அவ்வளோதான். நைட்டு ஒர்க்கிங் பீப்புளெலாம் வருவாங்க, அது ஒரு பிஸ்னஸ் ஆகும். நிறைய பேர் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற லைக் செலவு பண்ணுவாங்க. நூன் வரவங்க அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த நூனில் தான் கிடைக்கும். பசங்க வராங்க, பொண்ணுங்க வராங்க, அது ஃபோட்டோஸ் பார்க்கறது கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் நீங்கள் நிறைய ஒன்றும் இல்லை, லைஃப் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா போஸ்ட்லேயுமே பாருங்களேன், நிறைய காலேஜ் பசங்க இருப்பாங்க. நைட் பார்ட்டியுமே சில இப்போ ஃபோட்டோஸ் போடும்போது பப்பில் வந்து உள்ள லைட்டிங்லாம் பார்க்கும்போது தெரியாது நைட் எடுத்தா நூன் எடுத்தா. ப்ரொமோஷனுக்கு இது நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பப் கல்ச்சர்ன்றதை தாண்டி இந்த காலேஜ் பசங்க வரவங்கெல்லாம் வந்து வேறு ஏதோ யூசேஜ் கூட அதிகமாக இருக்கலாம். ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம்ல, சென்னையில் பசங்கள்கிட்ட யூசேஜ் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி. இப்போது எனக்கு தெரிஞ்ச அந்த காலேஜ் பசங்க சரி சைடில் தான் அது அதிகமாக நடக்குதுன்னு. பாருக்கு பேசிக்காக லைசன்ஸ் இருக்கும், எஃப்எல் டூ எஃப்எல் த்ரீன்னு இருக்கும். ஸோ எஃப்எல் டூனா ஸ்டாண்டலோனாக ஒரு பில்டிங்கில் உள்ள பாருக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை தான் வச்சுருப்பாங்க. F L three hotel buildings room உள்ள இடத்துல கொடுக்குறது. ஸோ இந்த லைசன்ஸ் மட்டும் தான் இருக்கும். இதுதான் கவர்மெண்ட் அவங்க பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. ஈவெண்ட்டுக்கு பார்ட்டிக்கு யாரும் பெர்மிஷன் வாங்க மாட்டாங்க. அந்த டைமிங்குள்ளே நம்ம பண்ணணுன்றது மட்டும் தான் ரூல் இருக்குது. பெருசாக பேசின மாதிரிலாம் இல்லை. பட் ஆனால் வர பசங்க நிறைய பேர் வந்து மிஸ் ஆகிருக்காங்க. கொஞ்ச நாள் எங்கேயாவது வீட்டை விட்டு வெளில போயிருப்பாங்க. வேறு ஏதாவது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கம் வரும், தேவையில்லாத ப்ராப்ளமில் மாட்டிப்பாங்க. யாராவது அவங்க வயசுக்கு தாண்டவங்களை தாண்டி பழகுவாங்க, அவங்கள ஏமாத்துறது. அந்த பசங்க வந்து சர்வைவலுக்கு எதுக்காக பணம் உள்ளே வரவங்களுக்கு வேறு செலவு பண்ணுறதுக்கு பணம் தேவை. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, அங்கே வரவங்களை யாராவது ஸ்பெண்ட் பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்களான்னு பார்த்து ட்ராப் பண்ணுறதுலாம் நடக்குது. பொண்ணுங்களை வச்சு பேச வைப்பாங்க. அந்த பொண்ணுங்க பேசுவாங்க, அவங்கள்ட்ட ஏதாவது ஹெல்ப் மாதிரி கேட்பாங்க. சில பேர் படிக்கிறேன்ற அந்த நூன் பார்ட்டிலேருந்து படிக்கிற பசங்க எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி காசு வாங்குறவங்களாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. யாரும் அதை சொல்ல மாட்டாங்க வெளியில் ஓப்பனாக. நிறைய பேர் டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்
இதுக்கும்.
பார்த்தேன். அது ஆக்சுவலாக உண்மைதான். பொண்ணுங்க ஏமாத்துறாங்கன்றத விட அந்த ரெஸ்டோ பார் ஓனர் இவங்க தான் ஏமாத்துவாங்க. இவங்களை ஹையர் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஆப்வியஸாக பொண்ணுங்க வந்தால் பசங்க வந்துடுவாங்க டார்கெட்டு. அவங்கள வச்சு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஸ்கேம். இல்லை பப் கல்ச்சர்ன்றது வந்து குடிச்சிட்டு எல்லாம் ஒரு லைக் ஒரு ஃப்ரீயாக வைப் பண்ணிட்டு போகிறதுக்காக மட்டும் தான் இருந்தது. பட் இன்றைக்கி என்னென்னா பார்ட்டின்ற பேரில் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வயசு பசங்கள்லாம் உள்ளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்றைக்கி ஒரு வந்து ஒரு ஷோ பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. பொண்ணுங்களை வச்சு இங்கே சேல் அதிகமாக பண்ணணும். உள்ளுக்குள்ளே வந்து இன்றைக்கி ட்ரக்குமே நிறைய பப்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து ஓப்பன் அப் வந்து இப்போ பப்லேயே ரிப்பீட்டடாக ஒருத்தவங்களை கூட்ட வரும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பிஸ்னஸ் கொடுக்க. சென்னையில் இன்னும் அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. ஆனால் இவங்க விமனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது இப்படி தான். ஃப்ரீ ஷூட்டர்ஸ் கொடுத்து அவங்கள க்ரௌடை கூப்பிட்றது, காலேஜ் பொண்ணுங்க வர்றது சென்னையில் நடக்குது. சென்னையில் நடக்குது. இப்போ இன்னும் போக போக நான் அடுத்த சிட்டிஸ்குள்ளே போயிடுமோன்ற மாதிரி இருக்குது. இல்லை இப்போ நான் சென்னையில் வந்து நீங்கள் நூன் ஈவெண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துக்குமே போய் பாருங்கள். மோஸ்ட்லி காலேஜ் பசங்க அவங்களோட பேக் வந்து காலேஜ் பேக் இல்லாமல் வந்து அவங்க என்ட்ரி வைக்கிற இடத்துல பேக் வச்சுட்டு தான் போவாங்க. காலேஜ் படிக்கிறவங்களோட வயசு வந்து டுவெண்ட்டி ஒனுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம யாருக்கு டுவெண்ட்டி ஒனுக்குள்ளே உள்ளவங்களுக்கு லிக்கர் சப்ளை பண்ணக்கூடாது, பாருக்கு பர்மிட்டும் கிடையாது. பேக்கோட வரவங்களே அலோவ் பண்ணுறாங்க. எப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக்கில் இன்னொரு ட்ரெஸ்ஸு ஸ்பேருக்கு எடுத்துட்டு வந்துட்டு உள்ள பப்பில் வேறு ட்ரெஸ் பண்ணிவிட்டு மாற்றிட்டுலாம் போகிறவங்க இருப்பாங்க. பார்ட்டிக்கு வரணும்னா இந்த அவுட்ஃபிட் தான் போடணும் அப்படின்னு வரவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. மோஸ்ட்லி ஈவெண்ட்டர்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க நிறையா. இப்போ ஈவெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பெட்டர் ஆஃபர்ஸ் இருக்கும். இன்னொரு நாலஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. ஈவெண்ட்டர்ஸோட டீமே இருப்பாங்க. ஈவெண்ட்டர்ஸ்க்கு என்னென்னா சேல் அதிகமானால் தான் ப்ராஃபிட் ஷேர் அதிகமாக கிடைக்கும். இப்போ அவங்க த்ரீ லேக்ஸ்க்கு பண்ணால் தான் இவங்களுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிடைக்கும்னா இவங்க அதுக்கு இன்ட்ராக்ட் பண்ண சொல்லுவாங்க. இவங்களை போய் பாருங்கள், இவர்கிட்ட பேச, இவர் இன்னும் வாங்க வை. ஸோ இவங்களை பில் பண்ண வைக்கிறதுக்கு அவங்க டார்கெட் பண்ணி பண்ணுவாங்க. இப்போ மும்பையில் நடந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரில் வந்து பொண்ணுங்களை எம்ப்ளாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக பீப்புளை கொண்டு வாங்க, நாங்கள் வந்து பில் கட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களை வெளில போக வச்சிடறோன்னு. ஸோ அதே பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டி ஒரு பையனோட வந்துட்டு இன்னொரு தாட்டி திரும்பி இன்னொரு பையனோட வருது. சேம் டேலே ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ இது மும்பையோட டெல்லியில் இதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. ஹாஸ்காஸ்னு ஒரு ஏரியாவில். அங்கே வந்து பொண்ணு நம்ம உள்ளே போகும்போதே யார் வரா, எப்படி வரா, என்ன காரில் வராங்கன்றத நோட் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஹாஸ்காஸ் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய பப் இருக்குது ஒரு ஸ்ட்ரீட்டு. ஸோ அவங்க இது மாதிரி சென்ட் பண்ணுவாங்க மெசேஜ். இவங்களை வந்து ட்ராப் பண்ணி இவ்வளோ பில் பண்ண வைக்கணுன்றது அங்கே பிளான் பண்ணிவிடுவாங்க. இல்லை இப்போ ரெகுலராக பப்புக்கு வரவங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்க யார், இவங்களை இப்போ பிடிச்சிடலாம், இங்கே போவாங்க வருவாங்கன்னு. இப்போ பப்புக்கு வரவங்க பழக்கம் வரவங்கள கண்டுபிடிச்சிட முடியும். வெளியிலேருந்து புதுசாக ஒருத்தவங்களை கொண்டு வர்றது தான் வந்து இந்த மாதிரி கனெக்டிவிட்டி சோஷியல் மீடியாவில் போகிறது. அவங்களுக்கு தேவை வந்து டார்கெட் ஆடியன்ஸ், இவன் செலவு பண்ணுவான்றது தெரியணும். எல்லா டேட்டிங் ஆப்லையும் நம்ம சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸை நம்ம ஆட் பண்ணியிருப்போம் ஃபார் வெரிஃபிகேஷன். பார்ப்பாங்க, ஓகே இவன் செலவு பண்ணுவான்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ரெஸ்டோ பாருக்கு கூப்பிடுவாங்க. மோஸ்ட்லி பொண்ணுங்களை வச்சு தான் ட்ராப் பண்ணுவாங்க. இதில் விமன் வீக்னஸ் தான் வந்து நிறைய பேருக்கு வந்து இங்கே ட்ராப் அதிகமாகும். பொண்ணை விட்டு பேச வைக்கிறது, செடியூஸ் பண்ண ட்ரை பண்ண வைக்கிறது, இப்படி தான் நிறைய நடக்குது. நிறைய பேர் வந்து ஹோட்டல் ரூம் புக் பண்ண வச்சுருப்பாங்க. நிறையா இந்த மாதிரி இந்த லிக்கர் பாட்டில் வாங்கிங்க இதெல்லாமே செட் பண்ண வச்சுட்டு கடைசியில் ஏமாத்திட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் யாரும் பண்ண மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்கல்ல, ரெப்புடேஷன் போயிருன்ற பயம். தென் ஈவெண்ட்டர்ஸ் வந்து யார் பண்ணுறாங்க அவங்களும் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் லைக் பெர்மிஷன் வாங்கினா பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறைய ஈவெண்ட்டர்ஸே வந்து இங்கே வந்து ஃபோனில் நீங்கள் பண்ணி கேட்கும்போது ஏஜ் கம்மியாக இருக்குது அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் ஹோட்டலில் பண்ண மாட்டாங்க, வேணா நீங்கள் ஐடி ப்ரூஃப் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து நைட் வந்து ஒரு சாட்டர்டே நைட்டோ இல்லை சண்டே நைட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு பேராக சண்டை போட்டுப்பாங்க குறைஞ்சது. ஸோ அங்கே வந்து வேறு மாதிரி ஒரு ப்ராஸ்டிடியூஷன் டைப்பும் அங்கே நடக்குதுன்ற மாதிரி சொல்ல வரவங்க பொண்ணுங்க வந்து பசங்களை வந்து கூப்பிட்டு போவாங்க ரூமுக்கு ட்ராப் பண்ணி பெருசாக. பசங்க வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வைப்பாங்க, அங்கே வந்து வாலண்டியராக பேசுவாங்க. ஸோ இதை செய்கிறதுக்குன்னு செட்டாக வந்து பொண்ணுங்க வந்து பார்ஷால் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதே பக்கத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எடுத்து முன்னாடியே அவங்களாம் பிளான் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
ஸோ இதுக்கு இவ்வளோ இவ்வளோ எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்துட்டு வாங்கிடுவாங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே அப்படி தான். நம்ம அந்த நுங்கம்பாக்கம் டி நகர் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. சென்னையில் இவ்வளோ தான். நான் சொன்ன மாதிரி ஈவெண்ட்டர்ஸ் வந்து பொண்ணுங்களை லைக் பேச வைக்கிறது இந்த மாதிரி பண்ணுறது தான் நடக்கும். ஸோ பாருக்கு ரெகுலராகவே ஒரு சில பொண்ணுங்கள்லாம் விட்டுரு, ஒரு சில பாரில் ரெகுலராக விட்டுருவாங்க. இவங்களோட ஒர்க் இதுதான், இவங்களால நம்மளுக்கு பிஸ்னஸ் ஆகும்னு தெரிஞ்ச பார் மேனேஜர்ஸை பர்சனலாக விட்டுறாங்க.
ம். அப்படியா?
ஆமாம் ப்ரோ, நிறைய ஈவெண்ட்டர் மேலே ட்ரக் கேஸே இருக்குது ப்ரோ. அது மாதிரி நிறைய பேர் மானிட்டரே பண்ணிகிட்டு இருக்காங்க ஈவெண்ட்டர்ஸ் மேலே. இப்போ ஹோட்டலில் என்னென்னா அவங்களோட சேஃப்டிக்காக வந்து உள்ளெல்லாம் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய ஈவெண்ட்டர்ஸ் கிட்ட இந்த மாதிரி ட்ரக்கும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு சில ஈவெண்ட்டர் வந்து ஆல்ரெடி ட்ரக் கேஸில் உள்ளே போயிட்டு வந்தவங்களே இருக்காங்க. ஹோட்டலுக்கு ரெகுலராக வர கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, அவங்கள மட்டும் தான் ஹோட்டலில் அலோவ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த ஈவெண்ட் டைம்ஸில் வந்து ஈவெண்ட்டரோட க்ரௌட் மட்டும் தான் உள்ளே இருக்கும். ஸோ இந்த க்ரௌடுக்கு வந்து அவங்க முன்னாடி ரிசர்வேஷன்ஸ் எல்லாமே எடுத்துப்பாங்க. ஸோ ஈவெண்ட்டர் அது பண்ணுறது தான். பட் பேமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து ஹோட்டலுக்கு தான் பண்ணுவீங்க. ஸோ சேல் வந்து பர்சன்டேஜ் மட்டும் தான் ஈவெண்ட் இருக்குது. சேல் வந்து இப்போ டூ லேக்ஸ் ஆகுது, த்ரீ லேக்ஸ் ஆகுதுன்னா இப்போ பேமெண்ட்க்கு வச்சுருப்பாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு சேல் எவ்வளோ அமௌண்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சேல் அதிகமாகுது, இப்போ த்ரீ லேக்ஸ் ஒரு நைட் பண்ணுறாங்கன்னா அடுத்து ஃபோர் லேக் பண்ணால் தான் அவங்களுக்கு இன்னும் ப்ராஃபிட் அதிகமாகும். நார்மலாக வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டும் அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க, எம்ஓடி மாதிரி சைன் பண்ணிப்பாங்க. வேறு லீகல் ப்ராசஸில் எதுவுமே இல்லை. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக இல்லீகலாக இருக்கும். ஒரு ஈவெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி என்ட்ரி டிக்கெட் போட்டு லிக்கர் சேல் பண்ணாலே அது வந்து இல்லீகல் ஆக்சுவலாக. இப்போ ஒரு ஈவெண்ட் வந்துட்டு ஒரு பீச் ஹவுஸ் இது மாதிரி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இங்கே வந்து லிக்கர் வச்சுக்கிட்டு இவ்வளோ என்ட்ரி சார்ஜ் பண்ணி இப்போ அப்படி பண்ணுறது வந்து இல்லீகல் ஆக்சுவலாக. லிக்கர் அப்படி இண்டிவிஜுவலாக சேல் பண்ண முடியாது, அப்ரூவ்டும் லைசன்ஸ் எதுவும் இல்லாமல். இப்போ இதே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக ஒரு கெட் டுகெதராக போகிறோம், அது மாதிரி தான் நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் நிறைய பீச் ரிசார்ட்ஸ் வந்துருச்சு ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா. வீக்கெண்ட் இப்போயே பார்த்தீங்கன்னா இங்கே நுங்கம்பாக்கம்ல டி டி நகரில் முடிச்சுட்டு ஈசிஆர் போயிடுவாங்க. நைட் இங்கே க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் இன்றைக்கி ஃப்ரைடே நைட்லேருந்து சண்டே மார்னிங் வரைக்கும் பார்ட்டி பண்ணுற அளவுக்கு கூட்டம் இருக்குது சென்னையில் தொடர்ந்து. ஸோ வந்துடுது ஒரு வீக்குக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட் அவங்க அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. இதில் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க ஒரே நைட்டில் ஒன் லேக்ஸ் பில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து பக்கத்தில் உட்காந்து குடிக்கிற பொண்ணுங்களாம் டப்பு டப்புன்னு பத்தாயிரம் காசு கொடுப்பான். அவன் பக்கத்தில் உட்காந்து குடித்தா மட்டும் போதும் பொண்ணுங்க. பாட்டில் ரெண்டு பாட்டில் எடுப்பான். அதுவே எப்படி இருந்தாலும் சீவாஸ் ரீகல் அது மாதிரி பாட்டில் எடுப்பான். ஒரு bottle thirty five to forty thousand வரும்.
ம்.
இது மாதிரி ரெண்டு மூணு பாட்டில் எடுத்தால் முடிஞ்சுல. காசு கொடுத்து குடிக்க வைப்பான். அவன் பக்கத்தில் உட்காந்து குடிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் அது.
அது
நிறைய பேர் அந்த மாதிரிலாம் கொடுக்குறவங்க இருக்காங்க. பக்கத்தில் பொண்ணுங்க வந்து உட்காந்து குடிக்கணும்.
ஆ.
ஸோ இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈவெண்ட்லேருந்து இந்த மாடல்ஸ் இன்வைட் பண்ணிடுவாங்க ஸ்பெஷல் கெஸ்ட்டாலாம். ஸோ அவங்க வந்து ஈவெண்ட்டர்ஸ் இன்வைட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஈவெண்ட்டை சொல்லுவாங்க, இவங்களாம் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டு பார்த்துக்கோங்கன்னு. அவங்க போய் அவங்களோட உட்காந்து பேசிட்டா இவங்க இன்னும் extra costly and expensive drink வாங்குவாங்க.
இப்போ ஒரு பாட்டில்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பாட்டில் லிக்கர் வாங்கினீங்கன்னா அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அது மினிமம் வந்துடும். ஸோ இங்கேருந்து உங்களோட பில்லிங் ஸ்டைல் ஏற ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு நம்ம ஒரு ட்ரிங்க் வேறு ஏதாவது காக்டெயில் ஆஃபர் பண்ணுறோம் இல்லை ஃபுட் ஆஃபர் பண்ணுறோம்னாலும் மினிமம் ஒரு பிளேட் ஃபுட் ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணுறீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஸோ அங்கேருந்து பில் உங்களுக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் தான் ஆகும். முன்னாடி ஆக்சுவலாக வந்து என்னென்னா இப்போ ஒரு வீக் வந்து பார்ட்டி பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வீக்கில் வந்து ப்ரொமோஷன் பண்ண போஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ இன்ஸ்டாகிராமில் பேஜில் போஸ்ட் போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஸோ யார் மாடல் வரா, என்ன டைமில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, என்ன பிளேயர், யார் டிஜே, இது எல்லாமே போட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒவ்வொருத்தவங்களும் வருவாங்க.
ஓகே.
இப்போ செட்டாக ஒருத்தவங்க ஒரு சிங்கர்னால் அவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்க மாதிரி டிஜேக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும்.
ம்.
சில பேர் இந்த மாதிரி மாடல் வருவாங்க அப்படின்னா அதை பார்க்கறதுக்காகவே வருவாங்க. இது டிப் ஒவ்வொரு ஹோட்டலோட தான், அது அவங்க மேக் பண்ணுற ஃபுட்டு அப்படின்றதுக்காக அவங்களோட காஸ்ட் தான். இப்போ லிக்கர்னால் வந்து அவங்க ஒவ்வொரு ஹோட்டலில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் இருக்கும்ல. இப்போ வந்து இப்போ ஸ்டார் ஹோட்டல்ஸ் போயிட்டிங்கன்னா அங்கே டொமஸ்டிக் லிக்கர்ஸ் இருக்காது.
ஓ.
வச்சிருந்தாலும் அவங்க அதே மற்ற நார்மல் ஹோட்டலில் உள்ள லிக்கர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குன்னா ஸ்டார் ஹோட்டலில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் ருபீஸ் தான் ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
இல்லை இப்போ இங்கே ஒரு நூனில் வந்து ஒரு பொண்ணு வந்து இப்போ லைக் நான் கஷ்டப்படுற பொண்ணு அது மாதிரி ஒரு வயசானவர்கிட்ட அவருக்கு வந்து பொண்ணுங்க வந்து பேசினா அவருக்கு பிடிக்கும்.
ம்.
அவர்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டா அதை வந்து அவர்கிட்ட அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துப்பாங்க. ஸோ அவர் கொஞ்சம் ரிச்சானால அவங்கள்ட்ட பேசிட்டு வந்து வந்து ஒரு பொண்ணு காலேஜ் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கியிருக்கு. இது மாதிரி நிறைய பேர் அவங்க அவங்கள்ட்ட என்னென்னா அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்தவங்க அதை பேசினாங்களா, நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து இப்போ ப்ரொசீட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. சில பேர் வந்து ஏமாற்றிட்டு போயிடுறவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க என்னன்னா வந்து அந்த பொண்ணுங்க செடியூஸ் பண்ணி காசு வாங்குறது தான் அவங்கள்ட்ட பிளான். நூன் பார்ட்டின்றது ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
நைட் நடக்கிறது வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வரவங்க இருப்பாங்க. நைட் பார்ட்டிஸ்லையும் நடக்கும். பட் நைட் பார்ட்டியில் வந்து நார்மலான பீப்புள்ஸ் வாக்கிங் நிறையா ஆகிரும். நார்மலாக இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து இதெல்லாம் ரொம்ப கேஷுவல் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இப்படி சொல்ல போனால் கல்ச்சரல் வைஸ் நம்ம பார்த்தா சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் சின்ன பொண்ணுங்களாம் வந்து பணத்துக்காக எங்கேயோ போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ.
ஒரு நாள் என்னென்னா அவங்களுக்கு அந்த பார்ல உள்ள ட்ரிங்க் அந்த ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைலுக்காக மாரல் வேல்யூஸ் இங்கே குறை நிறைய பேர் வந்து கில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒரு பொண்ணு வந்து ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்லிடுவாங்க, லைக் ட்ரிங்க்ல இருக்கும்போது கேஷுவலாக இன்றைக்கி ஓப்பன் டாக் ஆகிடுச்சு பப்பில். நாங்கள் வந்து ரொம்ப சில்லானவங்க அப்படின்னா லைக் நாங்கள் எல்லாத்துக்கும் ஓகே சொல்கிறோம், இந்த மாதிரி தான் கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும். அடுத்தவங்க ஃபேண்டசி என்ன, இதை ட்ரை பண்ணலாமா அப்படின்றது வந்து அவங்க பப்பில் முடிச்ச உடனே வெளியில் கிளம்பிடுவாங்க. செக்ஷுவல் ஃபேண்டசிஸாக இருக்கும், இது மாதிரி ட்ரை பண்ணலாம், அப்படி ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
எல்லாரும் அப்படி கிடையாது. பட் ஆனால் ஒரு சில கேங் இதுக்குன்னே இருக்குது. அன்றைக்கி அவங்க ஒரு நாள் ஹேங் அவுட் பண்ணுறது ஒன் நைட் ஸ்டாண்டு. ஏன் இப்போ ஒரு சில பேர் வந்து பொண்ணுங்களே சொல்லுவாங்க, நாங்கள் வந்து லெஸ்பியனு, எங்கள் ஷோ பார்க்கணுன்னா இவ்வளோ பேமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த உங்கள் ஹோட்டல் ரூமுக்கு வரோம்.
ஓகே.
சார் நிறைய பேர் வந்து பணம் இருக்கவங்க என்ன செஞ்சிடுவாங்க, ஆல்ரெடி ஹோட்டலில் வந்து ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எடுத்துகிட்டே வந்துடுவாங்க.
ஸ்கேம்ன்ற மாதிரி கிடையாது. இண்டிபெண்ட்டாக ஒவ்வொருத்தவங்க வந்து ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி பணம் வாங்கிக்கிறது, அவ்வளோதான். ஸோ அது ஒரு டீமாக ஆர்கனைஸ்டு கிடையாது. ஈவெண்ட்டுக்கு சேல் ஆகணும், பாரை பொறுத்த வரைக்கும் சேல் ஆகணும். ஈவெண்ட்டுக்கு சேல் ஆனால் கமிஷன், பாருக்கு அவங்களுக்கு ஆப்வியஸாக ப்ராஃபிட் மேக் பண்ணணும். உள்ளே வரவங்க இண்டிபெண்ட்டாக வரவங்களுக்கு தான் வந்து இந்த வேர்ல்டே புரியாது. யாருக்காவது அங்கே பழகுறவங்களை நம்பி காசு கொடுப்பாங்க, வாங்கி கொடுப்பாங்க, இப்படி கொடுத்து ஏமாறுறது அவங்கள மாதிரி ஆளுங்க தான்.